இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நான் ஜவ்வரிசி வடை பண்ணியிருக்கேன். இந்த ஜவ்வரிசி வடை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குது. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. ஜவ்வரிசி வடை செய்கிறதுக்கு 1 கப்பு ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து 150 கிராம் அளவுக்கு இருக்குது. இதை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி அதில் இருக்கிற ஸ்டார்ச் எல்லாம் முதல்ல எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதில் திருப்பியும் தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வைக்கணும். ஜவ்வரிசி நல்லா 3 மணி நேரம் ஊறி எடுத்து அதுக்கப்புறம் அதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கப்பு வேர்க்கடலையை வறுத்தப்புறம் தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை குக்கரில் வச்சு வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணின இஞ்சி 1 டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன், பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி தழை கொஞ்சம், 1 டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு எடுத்துட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை பொடி, ஜீரகம், உப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி தழை, எலுமிச்சம்பழம் சாறு. இதை நல்லா கலந்து விடணும். கலக்கும்போது கொஞ்சம் அழுத்தி பிசையணும். கூடுமான வரைக்கும் நல்லா அழுத்தி பிசைஞ்சு நல்லா கலந்து விடணும். இல்லாட்டி எண்ணெயில் வடையாக போடும்போது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. முதல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு வச்சுக்கணும். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிண்டு அதில் இந்த உருண்டையை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன வடையாக தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஓரளவுக்கு மெலிசாக தட்டினா தான் நல்லா காயும் உள்ள, ரொம்ப திக்காக செய்யக்கூடாது. வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லையே வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறி இருக்குது. இப்போது ஒவ்வொன்றா இதில் போடலாம். உடனே திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் காஞ்சப்புறம் அதை வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நம்ம பிரித்து விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் ஃப்ரை ஆகும். இப்போ கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆனப்புறம் இதை திருப்பி விடணும். இந்த மாதிரி 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தப்புறம் இதை எடுத்துடலாம்.
இந்த ஜவ்வரிசி வடைக்கு கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி ஏதாவது சைட் டிஷ் செஞ்சு அதோடு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஜவ்வரிசி வடை நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.